இப்போ பாருங்கள், நம்ம கல்யாண வீட்டு ரசம், கல்யாண வீட்டிலாம் ரசம் வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகா ஒரு 4 போட்டுக்கலாம். அப்புறமா மிளகு சீரகம் போட்டு வறுத்துக்கலாம் நல்லா. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வறுத்துக்கலாம், எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த ரசம் மட்டும் இருந்தால் குழம்பு இல்லாமல் ரசத்தையே கூட சாப்பிட்லாம். வறுத்துக்கலாம், நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். வறுத்து வச்சாச்சு பாருங்கள். இது வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம், பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தக்காளி கரைச்சி இதில் கொதிக்க வைக்கலாம். புளியும் தக்காளியும் கரைச்சி இதில் ஊற்றி வச்சுருக்குது. நல்லா கொதித்த உடனே பருப்பு வேக வச்சு வச்சுருக்குது. அதை ஊற்றிட்டு இந்த பொடியை போட்டு எடுத்தால் ரசம் தயாராகி கல்யாண வீட்டு ரசம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சது வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு கொஞ்சம் வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வந்து அதை போட்டாச்சு. பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்குது, பூண்டையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தய பொடி, வாசமாக இருக்கும். இப்போ வந்து இந்த பொடி அரைச்சி வச்சுருக்குது, மிளகா, மல்லி, துவரம்பருப்பு கொஞ்சம், மிளகு சீரகம் போட்டு வறுத்து அரைச்ச பொடி, அதையும் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நுரைச்சி வந்தவொடனே தாளித்து கொட்டிக்கிட்டால் ரசம் ரெடி ஆயிடும். சூப்பரான கல்யாண வீட்டு ரசம் தயார். சூப்பராக இருக்கும். வாசம் கம கமன்னு வருது. இது நுரைச்சி வரட்டும். இப்போ பாருங்கள், ரசம் வந்து நுர கட்டிடுச்சு. இப்போ வந்து இறக்கிக்கலாம், ரசத்தை இறக்கிக்கலாம். பாருங்கள், ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக நெய் வேணால் ஊற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, எண்ணெய் நெய்யும் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரசத்தில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கடுகு வடிச்சு கடுகு போட்டு அதை பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ரசத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ரசம் தயாராகிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான கல்யாண வீட்டு ரசம் தயாராகிடுச்சு. கம்ம கம்மன்னு வாசமாக தயாராகிடுச்சு. நீங்களும் எப்படி செய்யறது பார்த்துருப்பீங்க. எப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வாங்க.